கர்த்தர் நல்லவர். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். தேவன் கொடுத்ததுக்கு ஒருவன் ஸ்தோத்திரம் செலுத்தினான், அவன் கிறிஸ்தவன். கொடுத்ததை எடுத்தால் அதற்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறவன் ஆவிக்குரியவன். இந்த ரெண்டுக்கு வித்தியாசத்தை நாம் பார்க்க போகின்றோம். தேவன் கொடுத்ததுக்கு ஒருவன் ஸ்தோத்திரம் செலுத்தினான், அவன் கிறிஸ்தவன். கொடுத்ததை எடுத்தால் அதற்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறவன் ஆவிக்குரியவன். யோவான் 9வது அதிகாரத்திலே 1-3 வரை பார்ப்போம் என்றால், குருடனாகிய ஒரு மனுஷனை இயேசு கண்டார். அப்பொழுது அவருடைய சீசர்கள், ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ, இவன் பெற்றோர்கள் செய்த பாவமோ, யார் செய்த பாவம் என்று இயேசுகிட்ட கேட்குறாங்க சீசர்கள். ஆனால் இயேசு அழகாக பதில் சொல்கிறார், இவன் செய்த பாவமும் அல்ல, இவன் பெற்றோர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியை வெளிப்படும்படி இவன் இப்படி பிறந்தான். உடனே இயேசு அவனை அழைப்பித்து உமிழ்நீரை துப்பி சேற்றிலே உண்டாக்கி அதை எடுத்து அவன் கண்ணிலே தொட்டு கண்ணிலே பூசி சிலோவாம் குளத்திலே கழுவு அப்படி சொல்லி அனுப்புகிறாரு. அதே போல் அந்த மனுஷன் கீழ்ப்படுகிறான், சுகம் அடைகிறான். சுகம் அடைந்தவுடனே அவன் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறான், ஸ்தோத்திரம் செலுத்துகிறான். அதை தான் நான் முன்னே சொன்னேனே, தேவன் கொடுத்ததுக்கு ஒருவன் ஸ்தோத்திரம் செலுத்தினான், அவன் கிறிஸ்தவன். பிரியமானவர்களே, இயேசு நம்முடைய வாழ்வில் அற்புதம் செய்தால், அதிசயங்கள் செய்தால், பெரிய காரியம் செய்தால் அதுக்கு நன்றி சொல்வது நல்ல காரியம்தான். அதே சமயத்திலே யோபு போலவும் நாம் இருக்க வேண்டும். கொடுத்ததை எடுத்தால் அதற்கும் ஸ்தோத்திரம் செலுத்துகிறவன் ஆவிக்குரியவன். யோபு புஸ்தகம் 1வது அதிகாரத்திலே 21வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியுதா? தேவன் கொடுத்ததுக்கு ஒருவன் ஸ்தோத்திரம் செலுத்தினான், அவன் கிறிஸ்தவன். கொடுத்ததை எடுத்தால், தேவன் கொடுத்ததை எடுத்தால் அதற்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறவன் ஆவிக்குரியவன். யோபு பாருங்க, பெரிய மனுஷன். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாய் இருந்தான். அவனுக்கு ஏராளமான வேலையாட்களும் ஆடுகள், ஒட்டகங்கள், கழுதைகள், பணிவிடைக்காரர்கள் ஏராளமாக இருந்தார்கள். அந்த தேசத்திலே அவன் பெரியவனாக இருந்தார். தேவன் அவனை ஆசீர்வதித்திருந்தார், சகல விதத்திலும் ஆசீர்வதித்திருந்தார். ஆனால் பிசாசு அவனை சோதிக்கும்படி இயேசுவிடத்திலே உத்தரவு கொடுக்கும் பொழுது, நீ அவனை தவிர மற்றது எல்லாமே உன்னோட கையில் தான் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாத்தையுமே அழிச்சிடுறான். யோபு மட்டும்தான் இருக்கான், எல்லாத்தையுமே அழிச்சிடுறான். அந்த சூழ்நிலையில் தான் பிள்ளைகளை இழந்துடுறான், ஆடு மாடுகளை இழந்துடுறான், சொத்து பத்தை இழந்துடுறான், எல்லாத்தையுமே இழந்துடுறான். அந்த சூழ்நிலை தான் யோபு சொல்கிறாரு பாருங்க, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இவைகளில் எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை குறை சொல்லவும் இல்லை. பாருங்க, அவன் வாயினால் தேவனை தூசிக்கலை. பிள்ளைகளை இழந்தா இந்த காலத்தில் நாம் பார்க்கும் பொழுது ஒரு குழந்தை இறந்தாலே அவங்க உள்ளத்தில் அந்த துக்கம் தாங்க முடியாது. ஆனால் இவனுக்கு இருந்த பிள்ளைகள் எல்லாம் இறந்துட்டாங்க, சொத்து பத்து எல்லாம் போயிடுச்சு, ஆடு மாடு எல்லாம் போயிடுச்சு. அப்படி இருந்தும் தேவனை அவன் தூசிக்கலை, தேவனை குறை சொல்லலை. நம்முடைய வாழ்க்கையிலே இழப்புகள், வேதனைகள், பாடுகள் யோபுவை போலவே நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். ஆனால் நம்முடைய நாவிலிருந்து யோபுவை போல நம்முடைய வாயிலிருந்து பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறைவும் சொல்லவும் இல்லை. நம்முடைய நாவிலே, நம்முடைய பேச்சிலே தேவனை தூசிக்காம கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்கின்ற வார்த்தையை நாம் சொல்வோம். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி நம்மை ஆசீர்வதிக்க அவர் நல்லவராகவே இருக்கிறார். பாருங்க, தேவன் கொடுத்ததுக்கு ஒருவன் ஸ்தோத்திரம் செலுத்தினான், அவன் கிறிஸ்தவன். கொடுத்ததை எடுத்தால் அதற்கு ஸ்தோத்திரம் சொல்கிறவன் ஆவிக்குரியவன். எந்த பாதையிலே கர்த்தர் நம்மை நடத்தினாலும் அது கர்த்தரின் மகிமை விளங்கும்படியாக நீங்கள் அர்ப்பணிக்கும் காலம் இது. எந்த பாதையாக இருக்கட்டும், சூழ்நிலையாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இது கர்த்தரின் நாமம் மகிமைக்காக, இது கர்த்தரின் நாமம் விளங்கும்படியாக அர்ப்பணிக்கும் காலம் என்கின்ற உணர்வை தேவன் நம் உள்ளத்திலே வைக்க வேண்டும் என்று எந்த சூழ்நிலையிலும் தேவனை துதிக்க நாம் பழக வேண்டும். பிரியமானவர்களே, யோபுவை போல எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷமாக இருந்த மாத்திரமல்ல, துக்கமான வேளையிலும் பாடுகளில் வேதனையிலும் நாம் கர்த்தரை துதிக்க பழக வேண்டும். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமக்கு ஸ்தோத்திரம் என்கின்ற வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து வர வேண்டும். போல நாமும் வாழுவோம். நம்முடைய ஜீவியத்தை கர்த்தருக்கென்று அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.